அன்பான ஆளுகள்தாம் உள்ளதென்றே அகத்தினுள்ளே போராட்டம் நடத்தலானார். இன்பமான ஞானத்தைப் பெறுவதற்கு ஐம்பது ரூபாய் வழங்க வழியுமில்லை.
ஆசானோ கருணையுடன் ஐந்தே ரூபாய் ஆகும் நற்செலவென்றார். அதனை ஈய பேசாத பெருஞான உபதேசத்தைப் பேரன்பாய் நன்றேதான் வழங்கலானார்.
கூசாமல் குருவழியை ஏற்றுக் கொண்டார். குறையின்றி அவர் சீடன் என்றே ஆகி ஆசா பாசங்களில் தாம் மீள்வதானார். அரும் காசி சென்று வர ஆசை கொண்டார்.
வடநாட்டு மொழியறியார் என்றபோதும் வாழ்விற்கு ஒளியேற்றிக் கொள்ளவேண்டி திடமோடு காசிக்குச் செல்வதென்றே தீர்மானம் செய்து அவரும் எழுந்துவிட்டார்.
இடமில்லா ரயிலினிலே நின்ற வண்ணம் இடர்ப்பட்டே இரவு பகல் கண்விழித்தே படமுடியாத் துயரொடு காசி சென்றே பல்வேறு துன்பங்கள் ஏற்பதானார்.
உணவுக்கோ வழியும் இல்லை, உதவிகள் செய்வாரில்லை. இணைந்துமே வந்த பையன் ஏங்கிடலானான் ஐயோ. மனதினில் கொண்ட துன்பம் மாளாத துன்பம் ஆக தனிமையில் வாடாங்கே தருணத்தில் ஒருவர் வந்தார்.
நவர் தமிழில் பேசி ஆறுதல் தந்தார் ஆங்கே இன்னலும் குறைய அண்ணார் இயம்பிய வழியில் செல்ல அன்னத்தை ஆங்கே கண்டார். அம்மடம் அதனில் தங்கி பொன்னான காசி தந்த பொற்பினை எல்லாம் கண்டார். பொற்பினை எல்லாம் கண்டார்.
முப்பது நாட்கள் ஆங்கே முழுமையாய்ச் சென்றதாலே கப்பிய துன்பம் தன்னில் காணவே குடும்பத்தார்கள் எப்பொழுது அன்னார் இங்கே வருவாரோ என்றே ஏங்க செப்பரும் வெற்றியோடு சீர்மிக்க ஐயன் வந்தார்.
காசியில் அனுபவத்தை கண்டுமே வந்ததாலே மாசிலா மனதோடந்த மகிமையை எடுத்துரைத்தார். தேசரு ஆன்மீகத்தை தெளிவுடன் அறியலானார். பேசியே அவற்றையெல்லாம் பேரொளி சேர்க்கலானார். நமஸ்காரம்.
தமிழ்நாட்டு ஸ்தலங்களை தாம் தகவுடன் காண வேண்டி தமிழகம் எங்கும் சென்றார். தக்கோர்கள் பலரைக் கண்டார். அமிழ்தெனும் ஒளியைத் தந்த அரியெனும் சித்தர் வாழ்ந்த கமழ் மணப் பதிகள் கண்டே கடலென உவகை கொண்டார்.
யாத்திரை மூலமாக பற்பல அறங்கள் கற்றார். காத்திடும் துறவோர் தந்த கருத்துக்கள் பலவும் ஏற்றார். பூத்திடும் ஞானத்தாலே புத்திரு தன்னை கொண்டே ஈர்த்திடும் ஞான வாழ்வில் என்று நாம் மீள்வார் என்பார்.